வணக்கம் தலைமைகளே. 7 முனைகளில் இருந்து இஸ்ரேல் மீது போர் தொடுக்கப்பட்டது. இந்த சின்னம் சிறு நாடு மேலே 7 முனைகள், பயங்கரவாத முனைகளிலிருந்து போர் தொடுக்கப்பட்டது. அந்த சண்டையில கூட நேரடி சண்டையில வெற்றி பெற்று இந்த பயங்கரவாதத்தை ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள். ஆனால் இந்த யூரோப் யூனியன் மற்றும் இந்த அரபிய நாடுகள், அதை விட இந்த பாலைவன பயங்கரவாதிகளுக்கு அடிவருடியாக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் செய்யும் காரியம் வந்து கொஞ்சம் கூட தாங்கிக் கொள்ள முடியாதபடி ஒரு நெருக்கடி நிலையை நோக்கி நாளுக்கு நாள் இஸ்ரேல் சென்று கொண்டிருக்கிறது. சமீபமாக மிக அதிகமாக யூரோப் யூனியனால். இதுதான் யூரோப் யூனியன் வந்து இஸ்ரேலுக்கு மட்டும் பிரச்சனை தரான்னு நினைக்கவே கூடாது. நான் சமீபத்தில் பேசியிருந்தேன். நயரா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இந்தியாவில் செயல்படுது. இந்தியா தான் அதிக பங்கு வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு நண்பர் சொன்னார், அது ரஷ்யாவுடையதுன்னு. ரஷ்யாவுக்கு 49% பங்கு இருக்கு, இந்தியாவுக்கு 51% பங்கு இருக்கு. அது புரிஞ்சுக்கணும். அதன் மீது தடை கொண்டு வந்தாங்க. இப்போ அதோட எதிர்காலம் கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இப்போ படிக்கும்போது inter shipping service hub private limited, இது ஒரு இந்திய நிறுவனம், UAE தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. அதன் மீது தடையை கொண்டு வந்திருக்காங்க. அதோட தலைவர் கேப்டன் அபினவ் கமல், அவர் மீது தடையை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ மைக்ரோசாஃப்ட் கூட ஏதோ தடையை கொண்டு வரதா பேசிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக யூரோப்பியன் நமக்கே தடையை கொண்டு இருக்காங்க. ஒன்று நம்ம ரஷ்யா கூட இருக்கணும், இல்லை ரஷ்யா விட்டு விலகி வரணும். ரெண்டுமே முக்கியம். ஒரு நட்பு ரீதியாக பார்த்தா ரஷ்யா ரொம்ப முக்கியம். இப்போ அவங்க மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள இருக்கும்போது நம்ம அவங்ககிட்ட எண்ணெய் வாங்குவது அவர்களுக்கு நல்லது, அதை விட இந்தியாவுக்கு மிக நல்லது. சலுகை விலையில் மிக அதிகமாக எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம், கச்சா பொருட்கள். வேணும் வேணும் இந்த ஐரோப் யூனியன் பண்ணுவது மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்குறாங்க. அதே போல தான் இஸ்ரேலுக்கு சண்டையை ஜமாளிச்ச இஸ்ரேல்னால இது ஜமாளிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது என்னன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் ஐநா சபையை கூட்டி சிறப்பு கூட்டம் எதுக்கென்று கூட்டி இந்த பாலஸ்தீனத்தை, பயங்கரவாத பாலஸ்தீன நாட்டை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், தனி நாடாக நாங்கள் அங்கீகரிப்போம் அப்படின்னு சொல்லி பிரெஞ்சு தலைமையில் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது பிரெஞ்சு. இந்த மெக்ரான் அவங்களுடைய பிரதமர், அவர் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. இதற்கு இணைந்து செயல்படுவது சவுதி அரேபியா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தீர்மானத்தை ஐநா சபையில் கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஐரோப்பிய யூனியனில் இருக்க 10 நாடுகள் இந்த பயங்கரவாத பாலஸ்தீனை அங்கீகரிச்சிருக்கிறாங்க.
Bulgaria, Cyprus, Hungary, Poland, Romania, Czechoslovakia, Sweden, Spain, Ireland, Slovenia. இந்த 10 நாடுகள் ஏற்கனவே இந்த பயங்கரவாத பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிச்சிருக்காங்க. ஏன்னா திரும்ப திரும்ப பயங்கரவாத பாலஸ்தீன் சொல்றேன்னா, ஒட்டு மொத்த மக்கள் தொகையுமே இவங்க வந்து பயங்கரவாத மக்கள் தான், டெரர் பாப்புலேஷன் அப்படிம்பாங்க. இப்போ இஸ்ரேலில் இருக்கிற தலைமை முப்படை தளபதி ஏஆர் ஜமீர் அப்படிம்பாங்க. இவர் ஏற்கனவே இந்த வார்த்தையை சொன்னனால இவர் பிரச்சனைக்குள்ளானார். இவர் மீது ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து அரபியர்கள் இஸ்லாமியர்கள் விரும்ப மாட்டாங்க இவரை. இவர் என்ன சொன்னார்னா, டெரர் பாப்புலேஷன் இவங்கெல்லாம் மொத்த மக்கள் தொகையை பயங்கரவாத நோக்கம் கொண்டவன்னு சொன்னவர். உண்மையாகவே டெரர் பாப்புலேஷன் தான் இவங்களாம். இவர்களை இந்த தேசத்தை தனி நாடாக இந்த சமயத்தில், அது இந்த சமயத்தில் அங்கீகரிப்பது மிகப்பெரிய வரலாற்று தவறு, வரலாற்று பிழை என்று பார்க்கப்படும். இது இஸ்ரேல் நெத்தன்யாகு என்ன சொல்றாரு அப்படின்னா, நேற்று அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எங்களுக்கு இழைக்கப்படும் துரோகம், இந்த குட்டி சின்னம் சிறு நாடுக்கு இழைக்கப்படும் துரோகம். ஏன்னா இந்த சின்ன இஸ்ரேல் கோவை நீலகிரி அளவு தான் இருக்கும். இதற்கு எதிராக 48 இஸ்லாமியர்கள் அதிகம் வாழும் நாடுகள், அதுபோக 22 அரபிய நாடுகள், அதுபோக மீதம் இருக்க நாடுகளில் வாழ்கின்ற இஸ்லாமியர்கள் அரபியர்கள் ஒட்டுமொத்தமாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்காங்க. வலைத்தளங்களில் கருத்துக்களில் மற்றும் பதிவிடுதலில் தாக்குதல் நடத்துறாங்க. பயங்கரவாதிகள் 7 முனையில் சண்டை போட்டிருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த பயங்கரவாதிகளை தனி நாடாக அங்கீகரிப்பது இஸ்ரேலுக்கு இழைக்கப்படும் வரலாற்று துரோகம், அதே சமயத்தில் பயங்கரவாதிகளுக்கு தருகின்ற வெகுமதி அப்படின்னு நெத்தன்யாகு பதிவு பண்ணார். இது வந்து உண்மைதான். இந்த பயங்கரவாத காரியத்தை வந்து அக்டோபர் 7 செஞ்சவனுக்கு கொடுக்கின்ற வெகுமதி அப்படின்னு பதிவு பண்ணிக்கிறாரு. சரி, இந்த பயங்கரவாத பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிச்சா என்ன சிறப்பு அப்படின்னா, இவ்வளவு அடிக்கடி அடிக்கடி வந்து இவங்க இஸ்ரேல் மீது வழக்கு தொடர முடியும். இந்த பாலஸ்தீன நாடு இப்போ ஐநா சபையில் வந்து கிளை அமைப்புகள் இருக்கு. ஐசிசிம்பாங்க, International Criminal Court, ICJ, International Criminal Court of Justice, இதெல்லாம் வந்து கிளை அமைப்புகள். இதில் வந்து சும்மா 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 வழக்கு தொடர முடியும். இவர்களுக்கென்று ஏகப்பட்ட வழக்கறிஞர் இருக்காங்க, நாடுகள் இருக்கு, உடனடியாக வழக்கு தூக்கிட்டு போவாங்க இஸ்ரேல் மீது. இன்னும் பயங்கரவாதம் அதிகம் பண்ண முடியும், பயங்கரவாத தாக்குதல் இஸ்ரேல் மேல் நடத்த முடியும். திருப்ப போய் அடிக்கும்போது மிகப்பெரிய பிரச்சனையாகும். அதே சமயத்தில் வந்து கடன் நிதி எல்லையற்ற அளவு இவங்க பெற்றுக்கொள்ள முடியும். இதில் வந்து நிரந்தர உறுப்பினர் ஆனால் அது எல்லாமே வந்து பயங்கரவாதத்தை பயன்படுமே ஒழிய மக்கள் முன்னேற்றத்துக்கு இவனுக்கு ஒரு காலமும் செலவிட மாட்டானுங்க. வாக்கெடுப்புகள் மற்றும் விவாதங்களில் கலந்து கொள்ள முடியும் இந்த பயங்கரவாத பாலஸ்தீனுக்கு. இப்போ இந்த ஐநா சபையில் பயங்கரவாத பாலஸ்தீன் உள்ளே போயிடுச்சுன்னா அதற்கான ஆதரவு நாடுகள் மிக அதிகமாக இருக்கும். இந்த 48 இஸ்லாமிய நாடுகள், 22 அரபிய நாடுகள் போன்ற நாடுகள் இவங்களுடைய ஆதரவு மிக அதிகமாக இருக்கும். அப்போ இந்த பயங்கரவாதம் இன்னும் பலுகி பெருகும். அதனால தான் இந்த பாலஸ்தீனை வந்து இந்த நேரத்தில் தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடாதுன்னு சொல்றது. இப்போ இதுக்கு ஏன் இந்த காரணமாக அமைஞ்சது அப்படின்னா, தொடர்ச்சியாக இவர்கள் வந்து பரப்பும் பொய் செய்தி, அதாவது பட்டினி சாவு பாலஸ்தீனத்தில் நடக்குது, அங்கே இருக்க குழந்தைகள் பட்டினி கிடக்கிறாங்க, பட்டினி இருந்து மரணம் அடைகிறாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாதிகள், இந்த பயங்கரவாத பக்தர்கள் உலகம் முழுவதும் பரப்புவது இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஹமாஸ்ல இதை போன்ற நாடகம் போடுவதற்கென்று கும்பலே இருக்கு. குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள், இவங்களை வச்சுட்டு வந்து இவன் வந்து நாடகமே நடத்துவான். பிணமாக கூட நடிக்க வைப்பாங்க. பிணமாக நடிக்க வச்சு அதெல்லாம் ஒளிபரப்பாங்க. நான் பார்க்கும்போது ஒரு ட்ரிப்பு ஃபுல்லாக மூடி இந்த பிணம் மாதிரி கிடக்கு, திடீர்னு பார்த்தா எந்திரிச்சு தான் செல்போன் பார்க்குறான். இதை போன்ற நாடகன் ஒரு குயுக்தியை கையாள்வதில் இந்த பயங்கரவாத ஹமாஸை போன்ற ஒரு அமைப்பை பார்க்கவே முடியாது. இப்போ சமீபமாக வந்து ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் வந்து இந்த மக்கள் பட்டினி கிடக்கிறாங்கன்னு ஒரு பேட்டி கொடுத்திருந்தான். நீங்கள் அவனோட உருவத்தை மட்டும் பாருங்க, அவன் தான் சொல்கிறான் அங்கே மக்கள் பட்டினி கிடக்கு, எவ்வளோ பெருசாக இருக்கான் பாருங்களேன். ஒரு 100 பேர் சாப்பிட்ற சாப்பாடு தனியாக சாப்பிடுவாங்க, இவனுக்கு மொத்தமாக அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த மக்கள் பட்டினி என்று நாடக நடிகர்களை வைத்துக்கொண்டு, கூலிப்படையை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி செய்தி பரப்பிட்டே இருப்பாங்க. இப்போ சமீப காலமாக 2-3 இந்த வாரம் பூரா வான் வழியாக உணவு பட்டணம் உள்ள போடப்படுது, ஏர் டிராப் அப்படிம்பாங்க. இப்போ சாப்பாடு அங்கே போய் சேர்ந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் இதை தொடரலாம்ல, தொடர்ந்து இப்படியே செய்யலாம்ல, இஸ்ரேல் விடாட்டியும் பரவாயில்ல, வான்வழியாக உணவுப் பொட்டலங்கள் தேவைகளை போடலாம் அப்படின்னா, இப்போ வந்து 4 நாடுகள் வந்து வான்வழியாக உணவுப் பொட்டலம் போட்டாங்க. ஒரு நாடு இஸ்ரேல் போட்டாங்க, ரெண்டாவது ஜோர்டான் போட்டாங்க, அப்புறம் யுனைடெட் அரபு எமிரேட் போட்டாங்க, அப்புறம் ஸ்பெயின் போட்டாங்க. இந்த 4 நாடுகள் விமானங்கள் கொண்டு வந்து ஏகப்பட்ட உணவுப் பொட்டலங்கள் தேவைகளை போட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பிரச்சனை வந்து இதை வந்து ஹமாஸ் அவர்கள் மீது உள்ள பயத்தால் அத்தனையுமே கைப்பற்றி கொண்டு ஒரு 100 பேர்த்துக்கு போக வேண்டிய உணவை இவனே தனியாக சாப்பிட்டுக்கிட்டு மிச்சத்தையும் பதுங்கு குழி கொண்டு போய் வச்சுக்கிட்டு மக்களுக்கு தரமாட்டான். இது முதல் பிரச்சனை. அப்படியே மக்களுக்கு விற்றாலுமே பல 100 மடங்கு விலையில் விற்பானுங்க. இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, இஸ்ரேல் தரை வழியாக வருகின்ற உணவுப் பொருளை பரிசோதித்து, முற்றாக பரிசோதித்து அனுப்புவாங்க. உலக நாடுகள் அது எந்த நாடு கொடுத்தாலும் சரி பரிசோதித்து அனுப்புவாங்க. அப்போ வந்து ஆயுதங்கள் போவதற்கான வழி இல்லை. ஆனால் இந்த மாதிரி தொடரும் என்றால் இந்த ஜோர்டான், இந்த UAE, Spain கூட செய்வாங்க. ஸ்பெயின், பிற அரபு நாடுகள் சேர்ந்து, இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்ந்து செய்யும்போது, ஏர்டிராப் பண்ணும்போது ஆயுதங்கள், வெடிமருந்து பொருட்களை போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வந்து உணவுன்னு போடுவானுங்க, மிச்சம் இவனுங்களாம் பயங்கரவாத சிந்தனையே இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், பாகிஸ்தான் போய் உணவு பொட்டலம் போகிற மாதிரி அவனுக்கு எங்கே உணவு இல்லை. அவன் என்ன பண்ணுவான்? ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்து பொருட்களை பேக்கெட் பண்ணி போட்டு அது இஸ்ரேலுக்கு எதிராக தான் திரும்பும். நிச்சயமாக இந்த ஏர்டிராப் வான்வழியாக போகிறது தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க முடியாது. அதே போல் வந்து இப்போ இஸ்ரேல் சண்டையை நிப்பாட்டிட்டாங்க, நாங்கள்லாம் ஃபயர் விட்டோம், பயந்துட்டாங்க, சண்டை அப்படியே இல்லை. தினமும் பகல் 10 மணி நேரம், பகலில் 10 மணி நேரம் எந்தவித தாக்குதலையும் நடத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குன்னு வந்து அவன் வந்து சண்டை போட்டாலும் சண்டை போட மாட்டாங்கங்கிற அர்த்தமே கிடையாது. நாங்கள் 10 மணி நேரம் பகலில் சண்டை நிப்பாட்டி வைக்கிறோம். உணவுப் பொருட்கள் அந்த நேரத்தில் விநியோகம் பண்ணிக்கணும். இந்த வான்வழியாக விழுவது, இவங்க கொண்டு போய் கொடுப்பதெல்லாம் விநியோகம் பண்ணிக்கணும். அதற்கப்புறம் இரவில் நாங்கள் சண்டையை தொடருவோம், தேடி பிடித்து கொள்வோம் தான் இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இங்கே என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, ஃபயர் விட்டோம், பயந்துட்டாங்க, இஸ்ரேல் சண்டையை நிப்பாட்டிங்க. இல்லை இல்லை, பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே போல் இஸ்ரேல் சொல்வதை ஒன்று கவனிக்கணும். எந்த ஒரு நாடும் உலகத்தில் எந்த நாடும் உலக வரலாற்றிலே சொல்கிறாங்க, சண்டை போடும் நாட்டு மக்களுக்கு, சண்டை போடும் நாட்டு மக்களுக்கு இந்த அளவுக்கு உணவுப் பொருட்கள், உடைகள் தேவையானதை கொடுத்த நாடு ஒன்றுமே இல்லை. நாங்கள் அவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்பொழுதும் இவர்கள் நன்றி இல்லாமல் கத்துகிறார்கள் என்கிறாங்க. உண்மைதான். என்னதான் வாங்கி வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த நாடக கும்பல், இந்த மக்களே அப்படிதான், மொத்த மக்களும் பயங்கரவாத பாப்புலேஷன், டெரர் பாப்புலேஷன், இப்படிதான். ஒரு நன்றி கொஞ்சமும், அதாவது நமக்கெல்லாம் என்ன சொல்றாங்க, உப்பிட்டவரை உள்ளளவு நினை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு இஸ்ரேல் ஆகாது, எங்களை கொடுமைப்படுத்துறான், அடிக்கிறான், கொல்றான், நாங்கள் பிரச்சனை பண்ணோம், இப்படியே தான் இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய ஆதாரங்களை காட்டிக்கிட்டே இருக்க முடியும். இப்போ சமீபத்தில் இந்த வாரத்தில் வந்து அந்த பையன் பேர் 5 வயசு, ஒசாமா அல் ரஹாப் அந்த பையனோட பேர். அவனுக்கு மரபு ரீதியான ஒரு நோய் இருந்துச்சு. அந்த மரபு ரீதியான நோயினால் அவன் உடனே உருகிட்டே போவான் அந்த பையன். அந்த பையனை வந்து சமீபத்தில் தான் இத்தாலியில் வந்து என்ன சொன்னா, நாங்கள் வைத்தியம் பார்த்து கொடுக்குறோம்னு சொன்னனால இஸ்ரேல் தான் அனுமதிச்சது அந்த பையனை. அவங்க அம்மாவுடன் அவங்க சகோதரனோட எல்லையை கடந்து அந்த பையனை வந்து 5 வயசு பையனை இத்தாலிக்கு அனுப்புனாங்க, வான்வழி அனுப்பிட்டாங்க இஸ்ரேலில். அந்த புகைப்படத்தை எடுத்து உலகம் பூரா விநியோகம் பண்ணி சாப்பாடு போடாமல் அவன் இப்படி மெலிஞ்சு போய் சாகிறான் அப்படிங்கிறது. இது வந்து அவனுக்கு வந்து மரபு ரீதியான நோய். இது ஒன்று தான் புகைப்படத்தோட சொல்கிறேன், இதை இப்போ 1000 கொடுக்க முடியும். முழுக்க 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 பயங்கரவாத சிந்தனை, ஒரு குரூர சிந்தனை, இதெல்லாம் உள்ள மக்கள் தான் அந்த பயங்கரவாத பாலஸ்தீன். ஒட்டுமொத்த அரபிய இஸ்லாமிய உலகத்தின் பயங்கரவாத கோர முகம் எதுனா அது பாலஸ்தீனம் தான். சமீபத்தில் வந்து நான் பதிவு பண்ண வீடியோக்கு வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், ஒரு அருமையாக சொல்லியிருந்தார். பிடிச்சு வச்சிருக்கிற யூத மக்களை இவனுக்கு கொடுத்துக்கிட்டா சண்டையே இருக்காது, ஏன் இவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தார். இதையே தான் இஸ்ரேலுடைய சிறைத்துறை அமைச்சர் இட்டமார் பென்கவீர் அப்படிம்பாங்க, வலதுசாரி, அடிக்கணுங்கிற சொல்ற ஆளு, அவர் அதுதான் பதிவு பண்ணியிருந்தார். எங்களுக்கு வந்து பட்டினி போட வேண்டும் என்ற நோக்கம் ஹமாஸ் மீது தான், அந்த மக்கள் மீது எங்களுக்கு கிடையவே கிடையாது. மொத்தமே அவனுக்கு ஹமாஸ் தான். ஆனால் அவர் சொல்றார் அப்படி கிடையவே கிடையாது, பிடிச்சு வச்சிருக்க பயண கைதி கூட்டம் நாங்கள் ஏன் இராணுவத்தை உள்ள வச்சுட்டு இருக்கிறோம், நாங்கள் வெளியெடுத்து எங்கள் நாட்டை பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாரு. இதை ஒரே ஒரு ஆள் கேட்கவே, இது சொல்லவே மாட்டாங்க. பட்டினி இருக்கிறாங்க, அடிக்கிறாங்க, கொல்றாங்க, சாகுறாங்க. பிடிச்சு வச்சிருக்கீங்களேடா, இது ஏன்டா பிடிச்சு வச்சிருக்கீங்க, கொண்டு போய் கொடுங்கடா அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லணும். ஒரே ஒரு அரபிய இஸ்லாமிய ஆட்கள் ஒருத்தர் பதிவு பண்ணி பார்த்துருக்கீங்களா? பிடிச்சு வச்சிருக்க இந்த அப்பாவி பணைய கைதி, ஒரு பணைய கைதிகளை பிடிப்பது மிகப்பெரிய தப்பு. பக்கத்துல போய் நம்ம ஆளை இழுத்துட்டு வர மாதிரி இழுத்துட்டு வந்து 250 பேர்த்த இழுத்து வச்சுக்கிட்டு அதில் 50 பேர் இருக்காங்க, அதில் பாதி பேர் அப்படியே செத்துக்கிட்டே இருக்காங்க, தினம் தினம் செத்துட்டு இருக்காங்க. அதை எவனாவது ஒரு ஆள் ஒரு நேர்மையாக பிடிச்சு வச்சவங்க கொடுங்கப்பா, அவங்க வந்து ஆப்ரேஷன்லாம் நிப்பாட்டணும்னு சொல்கிறாங்கன்னா ஒரு ஆள் சொல்ல மாட்டாங்க. மொத்தம் இப்படி தான் பேசுவாங்க. சோறு போடல, பெட்ரோல் கொடுக்கல, மின்சாரம் இல்லை, பட்னியில் சாகிறாங்க. ஏன்டா பிடிச்சு வச்சிருக்கீங்க, நீங்கள் தானே முதல்ல பிடிச்சு வச்சிருக்கீங்க. இங்கே ஒருத்தர் கேட்ட மாதிரி ஒரு நபர் இவங்க கேட்க மாட்டாங்க. இந்த மக்கள் வந்து பாலஸ்தீனத்தில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இவங்க இப்படி தான் இருப்பானுங்க. இதுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. சுகர் கோட்டட் பாய்சன் வாங்க, ஒரு அருமையான வார்த்தை, தேன் தடவிய விஷம். இவர்களோட பேச்சுக்கள், இவர்கள் நடவடிக்கை எல்லாமே. இந்த ஒரு சின்ன வீடியோ காட்டுறேன். இது வந்து காசால் நடக்கல, பாலஸ்தீனத்தில் நடந்தால் கூட அந்த பெண்மணி வந்து பயந்துட்டு பேசுச்சு, ஹமாஸுக்கு பயந்துட்டு பேசுன்னு சொல்லுவாங்க, சொல்லலாம். இது அமெரிக்காவில் பதிவு பண்ணப்பட்ட ஒரு நேர்காணல் எடுக்கப்பட்ட வீடியோ. எதிர்த்து பேசுகின்ற நபர் வந்து ஒரு நபரை பார்ப்பீங்க, அவர் வந்து ஹமாஸை உருவாக்கிய ஃபவுண்டரில் ஒருவருடைய மகன் அவன். இப்போ அவன் ஹமாஸோடைய துரோகத்தை பார்த்துக்கிட்டு, அந்த பயங்கரவாதத்தை பார்த்துக்கிட்டு அதை இருந்து வெளியே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் 7 ஒரே ஒரு நாளில் 1200 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க, 250 பேர் இழுத்துட்டு போனாங்க. குழந்தைகள், வயிற்றில் இருந்த குழந்தைகள் வரைக்கும் கொல்லப்பட்டாங்க. பெண்கள் பாலியல் வன்முறை பண்ணி கொல்லப்பட்டாங்க. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பாலியல் தொல்லை கொடுக்கும்போது இடுப்பெலும்பு முறிந்து செத்த பெண்மணிகள் அங்கே இருக்காங்க. அதுக்கு எல்லாமே ஆதாரங்கள் உண்டு. மொத்த குடும்பமும் வயதானவர்கள், அப்பா அம்மா, குழந்தைகளோடு சேர்த்து எரிச்சு மொத்த குடும்பமும் எரிஞ்சு ஒரு கைப்பிடி, ஒரு தட்டில் இருக்க சாம்பலாக மாறி போனாங்க.
அதை விட கழிவறையில் இருந்த பெண்களை சுட்டு கொன்ன பயங்கரவாத கும்பலை நான் முதன் முதல் இங்கே தான் பார்த்தேன். ஒரு கழிவறைக்குள் ஒரு பெண் இருக்கும்போது அங்கே அவன் இயந்திர துப்பாக்கி நீட்டுறான்னா அவனை மாதிரி ஒரு ஈன பிறவியை எங்கேயுமே பார்க்க முடியாது. போல வயசு பெண்ணை நிர்வாணப்படுத்தி 90% நிர்வாணப்படுத்தி ட்ரக்குகள் வைத்துக்கொண்டு எருமை மாடு மாதிரி கூட ஒரு 6 பேர் அமர்ந்து கொண்டு இந்த காசா தெருமூ பூரா ஊர்வலம் செல்ல வைத்து அந்த பெண்மணி நிர்வாண கோலத்தோடு அடித்து மிதித்தே கொன்னாங்க. அன்னைக்கு ஊர்வலம் அந்த ஊர் பூரா போச்சு. அத்தனை மக்களும் வந்து பார்த்து அதுக்கு சத்தம் போட்டு அவங்களும் அடிச்சு அந்த குழந்தை அந்த பிள்ளையை அடிச்சு அவ்வளோ ஒரு ஈனமான கோரமான என்ன சிந்தனை உள்ளவர்கள் அந்த மக்கள். புரிஞ்சுக்கணும். ஒருத்தனாவது தடுத்திருக்கலாம், ஒருத்தனாவது பேசியிருக்கலாம், அது எதுவுமே கிடையாது. இப்படிதான் இருப்பாங்க. சரி, இவ்வளோ நடந்திருக்கு. அந்த பேட்டியில அந்த நபர் அந்த பெண்மணிகிட்ட கேட்பாரு, உங்களால ஒரே ஒரு வார்த்தை, அக்டோபர் 7 நடந்தது ஒரு பயங்கரவாத தாக்குதல், வன்முறை, அதை நான் கண்டிக்கிறேன், இப்போ வந்து இஸ்ரேல் தாக்குதலையும் கண்டிக்கிறேன்னு சொல்லுன்னா உங்களால் சொல்ல முடியல அப்படிம்பாரு. அந்த பெண்மணி அத்தனை பேர் பார்க்குறாங்க, லைவ்ல எடுக்கும்போது கூட அந்த ஒரு வார்த்தையை பதிவிட முடியல. அந்த பெண்மணியால் வாய்த்தன்னு சொல்ல முடியல. இத்தனைக்கு அமெரிக்காவில் நடந்தது, தைரியமாக பேசியிருக்கலாம். ஆமாம், இவ்வளோ வெறியாட்டத்தை நான் கண்டிக்கிறேன், ஹமாஸ் பண்ணது பயங்கரவாத செயல் தான், இப்பொழுது இஸ்ரேல் தாக்குதலை கண்டிக்கணும்னு சொல்லணும். ஆனால் பேயறிஞ்ச மாதிரி ஒரு வார்த்தையும் வெளியே வராத மாதிரி அவ்வளோ ஆங்காரமாக உட்காந்துருக்கு அந்த பெண்மணி.
Hamas and Palestinians are the same. They're one and the same.
After October 7, yes, there is no difference.
Really?
The vast majority of the Palestinian people support Hamas.
Really?
This is a fact. This is proven by statistics and your silence now. You cannot even condemn Hamas and say that what they did on October 7 was an act of a savage group. You don't have that power.
இந்த மொத்த மக்கள், இந்த மக்கள் பூராமே இப்படிதான் சிந்தனை, பயங்கரவாதத்தை ஆதரித்து விட்டு சுகர் கோட்டட் பாய்சனாக பேசுவாங்க, தேன் தடவிய விஷங்கள். அதே போல அந்த பெண்மணி அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க, from the sea to Gaza அப்படிம்பாங்க. அதாவது ஜோர்டான் நதி ஓரம் இருந்து கடல்ல இருந்து காசா வரைக்கும் அப்படி ஹமாஸ் தான் இருக்கணும், பாலஸ்தீனம் தான் இருக்கணும்னு சொல்லுவது வந்து அங்கிருக்கும் இஸ்ரேலிய மக்களை மொத்தமாக இனப்படுகொலை செய்வதற்கு சமம். அப்படிதான் அவங்க பேசுறது. அந்த பெண்மணியும் அதுதான் பேசுறது. எங்கேயோ இருக்க பெண்மணி எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. சரி, இந்த தனிநாடு உருவாக்கம் பாலஸ்தீனம் அது வந்து யூஎன்ல வருது. அதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஐரோப்பிய நாடல்ல, அது ஆப்பிரிக்க, அந்த அரபிய நாடுல, இஸ்லாமிய நாடுல, எத்தனை நாடுகள் ஒன்றாக சேர்ந்து எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் சரி, சண்டையின் இறுதி முடிவு வரைக்கும் நிப்பாட்டவே மாட்டோம். ஹமாஸ் என்று ஒரே ஒருவன் இருக்கும் வரை அங்கே சண்டை நிற்காது. நாங்கள் நிச்சயமாக அடிப்போம். நீங்கள் என்ன அழுத்தம் வேணால் கொடுங்க, நாங்கள் சண்டையை நிப்பாட்ட போகிறது இல்லை. தினம் தினம் ஆப்ரேஷன் தொடரும். இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து வான்வெளியாக உணவுப் பொருட்களை போடுவோம், 10 மணி நேரம் நிப்பாட்டுவோம். ஆனால் அங்கே சண்டை தொடரும். கடைசி ஹமாஸ் ஒருத்தர் இருக்க வரைக்கும், அவங்கள கொல்லுவது வரைக்கும் சண்டை நிற்க தெள்ள தெளிவாக இஸ்ரேலிய இராணுவம் சொல்லியிருக்காங்க நேற்று. அங்கே மொத்தமே அவனுக்கு ஹமாஸ் தான். இதில் எப்படி கடைசி வரைக்கும் இவங்க போய் இது பண்ண போகிறாங்க தெரியல. மொத்தம் அங்கே இருக்க பாப்புலேஷனே டெரர் பாப்புலேஷன் தான். நன்கொடையிலேயே வாழ்க்கையை நடத்த நினைப்பது மிக மிக தவறு. இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட இருக்க ஒரு அடிப்படை சிந்தனை. இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் அங்கே இருக்க மக்கள்லாம் வந்து நன்கொடையிலே வாழ்க்கையை நடத்திடலாம், ஒரு உழைத்து பிழைக்க வேண்டியதில்லை, விவசாய புரட்சி பண்ண வேண்டியதில்லை, பால் புரட்சி பண்ண தேவையில்லை, நீர்களை சுத்தப்படுத்தி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறது சிந்திக்க மாட்டானுங்க. ஏற்றுமதி பண்ணி நாட்டை முன்னேற்றுவது இல்லை, அமைதியான சூழலிருந்து சுற்றுலாவை பெருக்குவது, இதை போன்ற எதுவுமே அவன்கிட்ட சிந்தனையே இருக்காது. முழுக்க முழுக்க பயங்கரவாதம். அந்த பயங்கரவாதம் பண்ணுவதால் இந்த அரபிய நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் கொடுக்கும் தொகை, அதை வைத்து பிழைத்து எருமைகளைப் போல மாறுவதுதான் எங்களுடைய வழக்கம். ஆனால் அவங்க பேசுறது பூரா நாங்கள் அமைதியான மக்கள், இனிமையான மக்கள், இனிமையாக பழகுவோம், அமைதியாக பழகுவோம். இவருக்கு இனிமையும் தெரியாது, அமைதியும் தெரியாது, சகோதரத்துவம்னா என்னன்னு தெரியாது, அன்பு சகிப்புத்தன்மை எதுவுமே தெரியாது. அழகாக சொல்லலாம், சுகர் கோட்டட் பாய்சன், சர்க்கரை தோய்த்த விஷங்கள் இவர்கள். பாலஸ்தீனம் என்பது ஒட்டுமொத்த அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதத்தின் ஒட்டுமொத்த கோர முகம் அது. இந்த 48 இஸ்லாமிய நாடுகள் மற்றும் 22 அரபு நாடுகள் வந்து இவங்களுக்கு ஆதரவு தருவது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்குள் இருக்கும் அரபுகள், இது ரொம்ப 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 முக்கியம். இஸ்ரேலுக்குள் இன்றைக்கு இருக்கின்ற அரபு மக்கள் எப்படா அரபிய படைகள் உள்ள வரும், 99% இப்படிதான் இருப்பாங்க. நாங்கள் வாழ்ந்திருக்கேன், பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். எப்படா அரபிய படைகள் உள்ள வரும், இஸ்ரேலை பிடிக்கும், இங்க இருக்க பெண்களை, மொத்த பெண்களையும் நம்ம வந்து பாலியல் பலாத்காரம் செய்ய மாட்டோமா, ஆண்களை கொல்ல மாட்டோமான்னு சொல்லி அதே சிந்தனையில தான் இவனுக்கு உள்ளுக்குள்ளேயே இருப்பானுங்க. இத்தனை வேத்தை எதிர்த்து இந்த மக்கள், சின்னம் சிறு மக்கள் போராடுவது, அவர்களுக்கு நீங்கள் குரல் கொடுப்பதற்காக தான் இந்த பதிவுலாம். இஸ்ரேலின் வெற்றி என்பது இந்தியாவின் வெற்றி, அன்புள்ள மக்கள், சகோதரத்துவம் உள்ள மக்களின் வெற்றி, ஜனநாயகத்தின் வெற்றி, ஒரு நேர்மையாக நடக்கும் மக்களின் வெற்றி. அதே சமயத்தில் வந்து பாலஸ்தீனத்தின் வெற்றி பெறுவது, தனிநாடு ஆகுவது எல்லாமே ஒட்டுமொத்த பயங்கரவாதத்தின் இதை வெற்றி என்று தான் சொல்லணும். நிச்சயமாக இந்த சின்னம் சிறிய நாடுகளுக்கு, இந்த சின்னம் சிறிய மக்களுக்கு உங்களுடைய குரல்களை பதிவு செய்யுங்க. அதே போல் வந்து இந்த பதர்கள், பாலைவன பயங்கரவாதன் பக்தர்கள் பதர்கள்லாம் வந்து தனி நாடாயிரும் அப்படின்லாம் ஃபயர் விடாதீங்க. எத்தனை நாடு சேர்ந்து ஐநா சபைக்கு வாக்கெடுப்புக்கு கொண்டு போனாலும் சரி, வீட்டோ உள்ள அதிகாரம் உள்ள ஒரு நாடு அதை தடுத்து நிறுத்திடுவாங்க. நிச்சயமாக நிச்சயமாக இதை அமெரிக்கா விடவே மாட்டாங்க. இந்த தனி நாடு, இந்த பயங்கரவாதிகளுக்கு வெகுமதி கொடுப்பது போல, இஸ்ரேலுக்கு துரோகம் செய்வது போல, எத்தனை அருமையான வார்த்தை, பாலஸ்தீனம் தனி நாடு என்று சொல்வது இஸ்ரேலுக்கு இழைக்கப்படும் துரோகம், பயங்கரவாதத்துக்கான பரிசு, வெகுமதி. நிச்சயமா அனுமதிக்கக்கூடாது. அமெரிக்கர்கள் நிச்சயமா அதை அனுமதிக்க மாட்டாங்க. அதனால சும்மா இங்கே உட்காந்துட்டு ஃபயர் விட வேணாம். கடைசி ஹமாஸ் ஒருத்தர் இருக்க வரைக்கும் அது அழிப்பு அங்கே நிச்சயமாக தொடரும். அதனால இது நடக்கணும் அப்படின்னா அமெரிக்கா வந்து தங்களுடைய வீட்டோவை வந்து யூஸ் பண்ணணும். இந்த பாலஸ்தீன பயங்கரவாதத்தை நாடை உருவாக்க விடக்கூடாதுன்னா உங்களுடைய குரல்கள்லாம் ரொம்ப முக்கியம். வலைதளத்தில் நீங்கள் பதிவு பண்ணுவது, கமெண்ட் பண்ணுவது, பேசுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இத்தனை பேர் ஆதரிக்கிறாங்க இஸ்ரேல் தெரியும் போது தான் அமெரிக்கா வந்து முழு மூச்சோட ஈடுபடுவாங்க. அதனால இந்த பயங்கரவாதிகளுக்கு வெகுமதி கிடைக்கக்கூடாது. இஸ்ரேல் என்ற சின்ன நாடுகளுக்கு துரோகம் இழைக்கப்படக்கூடாது. நிச்சயமாக உங்கள் கருத்துக்களை வலைதளங்களில் பதிவு செய்யுங்க. நன்றிகள்.